தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கடகராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கடகராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம். பாசத்துல பைத்தியக்காரங்க, பல பேரால ஏமாத்தப்பட்டவங்க, இப்ப வரைக்கும் பல பேர் அன்புங்கிற பேர்ல உங்களை அடிமையாக்கி வச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அவங்க தப்பானவங்க, அவங்களுடைய நோக்கம் தப்பானது. இருந்தாலும் அந்த நடிப்பாவது அன்பா நடிக்கிறாங்க, இல்ல பரவாயில்லைங்க இருந்துட்டு போகட்டும், நான் நல்லவன் நான் நல்லவன், எனக்கு அவங்க துரோகம் செஞ்சாங்க அப்படின்னாக்கா அவங்கள வந்து கடவுள் பார்த்துப்பார் அப்படின்னு எளிமை வார்த்தையால தன்னுடைய கஷ்டங்களை கடந்து போகக்கூடிய கடக ராசிக்காரங்களே, நான் பல பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். kadagam அப்படின்னாவே தியாகம், அன்பு, அன்புக்கு அடிமை, பாசக்காரங்க, நேசக்காரங்க அப்படின்னு. என்ன பிரயோஜனம்? ஏமாற்றம் மட்டுமே மிச்சம். உழைக்கிறதுல ரொம்ப புத்திசாலிங்க, கண்ணும் கருத்துமா தனக்குன்னு எந்த ஒரு யோசனையும் இல்லாம கௌரவம் அப்படின்னு தன்னுடைய தலையே போனாலும் தன்மானத்துக்கு இழுக்கு வரக்கூடிய விஷயங்கள்ல கால் வைக்காதவங்க இவங்க. இப்படிப்பட்ட கடகத்திற்கு தலைப்பை பொறுத்த வரைக்கும் purattasi மாதம் அப்படிங்கிறது மிரள வைக்கக்கூடிய மாதமா பிறந்திருக்குங்க. யோகம் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த யோகங்களை உங்களுக்கு பலன்களை பல விதங்கள்ல அள்ளி தர போதுங்குது போட்டிருக்குங்க. kadagam வந்து கஷ்டத்திலேயே வாழ்றதுனாலேயே என்னவோ இல்ல பல பேரால கஷ்டப்பட்டதுனாலேயோ என்னவோ இந்த வீடியோ பதிவு பெருசா இவங்களுக்கு மாற்றம் இல்லைன்னு நினைப்பீங்க. ஆனா இந்த வீடியோ பதிவை பார்த்து முடிக்கிறப்ப நிச்சயமா உங்களுக்கு ஒரு உற்சாகம் பிறந்திருக்கிறதுல நான் நம்பிக்கையா சொல்றேங்க. அதற்கு உதாரணமா சுருக்கமான விளக்கத்தோடு இந்த purattasi மாதத்தை நான் தொடங்குறேன். purattasi மாதம் அப்படிங்கிறது நம்முடைய கடகத்திற்கு எப்படி இருக்க போகுதுன்னா, பண வரவு அதிகரிக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது கடகத்திற்கு பெரிதா பாதிப்பை ஏற்படுத்தாது. காரணம், பத்து பைசா இவங்க கையில இல்லைனாலும் கடவுளுடைய அனுகிரகத்தினால ஏதோ ஒரு வகையில பணம் அப்படிங்கிறது உங்க கையில வந்து சேரும். அந்த சேமிப்புக்கே இல்லாட்டியும் இல்ல கட்டுக்கட்டா அடிக்க வைக்க இல்லாட்டியும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு கடவுள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயமா பதிவிடுங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் காசு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னைக்குமே நிரந்தரம் இல்லை. இவங்க எப்பேற்பட்ட ஏழை குடும்பத்துல பிறந்திருக்கிறாங்க அப்படின்னாலும் ஆனா இவங்க வளர வர வளர இவங்களுடைய சொந்த காசுல தான் வாழ்க்கையை வாழுவாங்க. இவங்களுடைய சொந்த முயற்சியில பணத்தை பல விதங்கள்ல உருவாக்கக்கூடியவங்க இவங்க. ராஜயோகத்தை உருவாக்கக்கூடியவங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் பதவி உயர்வுகள் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகத்திற்கு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் லாபம் பல விதங்கள்ல வருங்க. இப்போ ஒரு கேணி இருக்கு, ஓகேவா? அந்த கேணிக்கு பக்கத்துல வந்து போர் போட்டு நம்ம தண்ணி வந்துட்டு நிரப்புறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு போர்ல இருந்து தண்ணி வந்து அந்த கிணறு நிரம்புறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுது. அதாவது அதிகப்படியான தண்ணின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாலு போருடைய தண்ணி நிரம்புச்சு அப்படின்னாக்கா எவ்வளவு சீக்கிரம் அந்த கேணி வந்துட்டு நிரம்பும், அதாவது கிணறு வந்து நிரம்புமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். உங்களுடைய பண தேவைகள் பல விதங்கள்ல வரக்கூடிய பணவரவால சரியாக போகுதுங்க. கையிருப்புல பணம் கூடிக்கிட்டே போக போகுது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இது போதுமே. குடும்பம் அப்படின்னாவே இப்போ kadagam வந்துட்டு அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. சோ எல்லா விதங்கள்லையுமே சாதகமான அமைப்புல பிறந்திருக்கக்கூடிய இந்த purattasi மாதம் கடகராசிக்காரங்க எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாமா? மூணு யோகம் மூணு யோகம்னு சொல்றியேமா அப்படின்னா என்ன என்னன்னா மூணு யோகம் கொஞ்சம் தெளிவா சொல்லு அப்படின்னு இப்ப யோசிப்பீங்க இல்லையா? செப்டம்பர் மாதம், அதாவது ஆங்கில மாதம் செப்டம்பர் மாதத்துல இடையில தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மாதம் தொடங்குது. இந்த மாதத்துல ராஜயோகம் உருவாகி இருக்கு. இந்த யோகத்தால கடகத்திற்கு திருமணம் கைகூட போகுது, பதவி உயர்வு கிடைக்க போகுது, நிறைய சுப பலன்கள் அதிகரிக்க போகுது. அதாவது இந்த மூன்று ராஜயோகம் எந்தெந்த கிரகங்கள் உருவாக்குறாங்க அதை பார்த்தோம்னா உங்களுக்கு இன்னும் சிறப்பான தெளிவான விளக்கம் கிடைக்கும். அதுவும் எண்ணெயிலிருந்து அந்த ராஜயோகம் தொடங்குனா சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த ராசியில இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம் ஆகிறார். இதனால யோகம் உண்டாகி இருக்கு. புதன் பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். இதனால ராஜயோகம் உருவாக இருக்கு. கும்பராசிக்கு அதிபதியான சனி பகவானும் மீன ராசியில சஞ்சரிக்கிறதுனால ராஜயோகம் உருவாக இருக்கு. சோ இதனாலதான் அற்புதமான பலன்கள் கடகராசிக்கு உருவாகி இருக்கு. நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க. பண வரத்து அதிகரிக்க போகுது. ஆனா ஒரு விஷயம், உங்களுடைய வேலையை நீங்க தான் செய்யணும். யாரையும் நம்பி உங்களுடைய வேலையை பொறுப்பை ஒப்படைக்காதீங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது அதிகமா உழைக்க வேண்டியிருக்கும். அதே சமயத்துல அதிக லாபமும் இருக்கும். உங்களுடைய பணம் வெளியில மாட்டிட்டு இருக்கா கடகராசிக்கு இந்த காலகட்டத்துல அந்த பணம் வந்துட்டு உங்க கைக்கு வந்து சேரும். உங்களுடைய நிர்வாக திறமை பளிச்சிடுங்க. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு காரிய தடைகள் அகலும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில செய்யக்கூடிய அன்பர்களுக்கு லாபம் கிடைக்கும். குடும்பத்துல இத்தனை நாளா குழப்பத்தை ஏற்பட்டு இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
அமைதியா இருக்க போறீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை ஏற்படும். அக்கம் பக்கத்துல இருக்கவங்களால இத்தனை நாட்களா ஏற்படுற சண்டைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே உங்க கைக்கு வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது நாட்டம் அதிகரிக்கும். உங்களுக்கு நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்து பண்ண போறீங்க. புகழ் உங்களை தேடி வரப்போகுது. அரசியல்வாதிகளுக்கு அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமான பலன்களை கொடுத்து முடிவடையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். மற்றவர்களால பாராட்டுகளும் பரிசுகளும் பெறக்கூடிய காலகட்டம் மாணவர்களுக்குங்க. இப்ப இந்த kadagam யோசிப்பீங்க, பரவாயில்லையே எல்லாமே சாதகமா தான் சொல்லி இருக்கீங்க, எதுவுமே எனக்கு பாதகமா இல்லையா அப்படின்னா நல்லதுன்னு ஒண்ணு இருந்தா கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கும். நல்ல சக்தின்னு ஒண்ணு இருந்தா தீய சக்தின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சாதகமா இருக்கு அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு விஷயம் வந்து சாதகமான விஷயத்தை பாதிக்கக்கூடிய விதத்துல இருக்கதான் செய்யும். அது என்னன்னு சொல்லட்டுமா? யாரையும் நம்பாதீங்க. முக்கியமா பாசத்துக்கு அப்படியே ஏமாந்து நீங்க நிப்பீங்க. அந்த பாசம் உண்மையான பாசமா வேஷமா, உண்மையாவே அது அது வந்து வைரக்கல்லா உப்பு கல்லா பாலா கல்லா என்ன பாப்பா என்னை ஏதோ கதை விட்டுட்டு இருக்கியா அப்படின்னா, ஏங்க நீங்க இப்படிதானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களை வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலைங்க. உங்களுடைய விரல் எடுத்தே உங்களுடைய கண்ணை குத்துறாங்க. கூட பிறந்தவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, ஃப்ரெண்டுங்கிற பேர்ல, வாழ்க்கை துணை, உங்களுடைய குடும்பத்தாரா இருக்கட்டும், எல்லா வகையிலுமே யோசிச்சு பாருங்களேன். யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு உண்மையா இருக்காங்களா? அப்படி இருந்தாங்க அப்படின்னா நீங்க கொடுத்து வச்சவங்க. கடகத்துல இப்படி ஒரு வாய்ப்பா அப்படின்னு. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் கடகத்திற்கு எப்பவுமே ஒரு ஃபேன் இருக்காங்க. ஃபேன் அப்படின்னா ஒன்று ரெண்டு இல்லை, நீங்க இப்படி சும்மா ஒரு தெருவில் இப்படி இறங்கி நடந்து போனீங்கன்னா கூட ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் உங்களுடைய தோற்றம் மற்றவங்களை ஈர்க்கும், உங்களுடைய பேச்சு மற்றவங்களை கவரும். உங்களை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு அவங்க உங்களை பயன்படுத்தணும், அவங்க உங்களை உறவு கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது அவங்களோட தேவைக்கு. ஏன்னா நீங்க உசத்தியானவங்க, விலை மதிப்பு இல்லாதவங்க, ஸோ பயன்படுத்தி இருக்காங்க. உண்மையான ஒரு உறவு உங்களுக்கு இல்லை. இதனால தான் இவ்வளவு கஷ்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்போ கொஞ்சம் தெளிவா இருங்க, விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா கடகத்திற்கு கஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமா தொடராதுங்க. கஷ்டம் அப்படிங்கிறது யாருக்குமே கடவுள் கொடுக்காமலாம் இல்லை, பட் அது நிரந்தரமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கணும். அதற்கு நிச்சயமா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு உதவி செய்யும். சரி பாப்பா, ஓகே தான், நான் செய்யக்கூடிய விஷயம்னு ஒண்ணு செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதையும் சொல்லிடு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனம் வாங்கலாங்க. வரக்கூடிய பணத்தை பொருளாதார நிலையை வண்டி வாகனம் வாங்கி உயர்த்திக்கலாம். செய்யவே கூடாது அப்படின்னாக்கா வேலை மாறலாமா, ஊர் விட்டு ஊர் போலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க, தள்ளி போட்டுருங்க. செய்யவே கூடாதுன்னு இல்லை, இந்த காலகட்டத்தில் செய்யாதீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது purattasi மாதத்துடைய சிறப்பான சாதகமான கடக ராசியுடைய பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்த்தோம்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், அடுத்ததா பூச நட்சத்திரம் அதை தொடர்ந்து ஆயில்ய நட்சத்திரம், மூன்று நட்சத்திரம் உங்களுடைய அமைப்பு தான் kadagam னு சொல்லுவோங்க. புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். தெளிவான சிந்தனையோடு வாழ்க்கையை வாழக்கூடிய உங்களுக்கு இந்த purattasi மாதம் அப்படிங்கிறது பொன்னான மாதம்னு சொல்லுவேன். எப்படிங்க தங்க மாதிரி இருக்க போகுது இந்த மாதம். அதாவது எப்படி நெருப்புல போட்டாலும் சரி, தீ என்ன செஞ்சாலும் தரம் குறையாது இல்லையா? தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம்னு சொல்றேன். உங்களுடைய குணத்திற்கு இப்பதாங்க நீங்க ஒரு நல்ல காலத்தை கெட்டியா பிடிச்சுக்கிட்டு வாழ போறீங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால தொழில் வியாபாரம் அனைத்துமே முன்னேற்றம் அடையும், லாபம் அதிகரிக்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற ஆரம்பிக்கும். இப்ப kadagam வந்து ஒண்ணு யோசிக்கும், ஆமா நான் ஆசைப்படல, நிறைவேறுச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு யோசிப்பீங்க. கண்டிப்பா நிறைவேற போகுது. ஏதாவது ஒரு நல்ல சக்தி நம்ம கிட்ட இருக்குங்கிறத வந்துட்டு எப்பவுமே உணர்ந்துட்டு தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த நல்ல சக்தி தான் உங்களுக்கு சாதகமான அமைப்பு கொடுத்திருக்கு. நல்ல காலத்தை இழுத்து பிடிச்சு கொண்டு வந்து உங்க கையில கொடுத்துருச்சு. நீங்க கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்கன்னா மட்டும் போதுங்க, மத்தது வந்து உங்களுடைய உயரமான முன்னேற்றத்திற்கு அந்த நல்ல காலம் உங்களை வந்து இழுத்துட்டு போயிடும். அதாவது நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும், சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து மரியாதை மேம்பட போகுது. தெய்வ அருளால உங்களுடைய வாழ்க்கை வளமாக மாறப்போகுது. பிள்ளைகளால ஆதாயம் உண்டாகும், கௌரவம், பெருமை, இந்த நிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நிக்க போகுது. அடடா கடகமா கொக்கா அப்படிங்கிற அளவுக்கு சாதுரியமான பேச்சு, சாமர்த்தியமான பேச்சு, சமயோகித புத்தியை பயன்படுத்தக்கூடிய புத்தி, எவ்வளவு ஒரு சாணக்கியத்தனம், எவ்வளவு ஒரு தந்திரவாதிகளா நீங்க வாழ முடியும். இருந்தாலும் இதெல்லாம் வந்துட்டு பயன்படுத்தாம ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? கடகராசிக்காரர்களே, உங்களை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன், பதில் சொல்லுங்க. ஸ்கெட்ச் போடுறதுல கடகத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே இல்லைங்க. அவ்வளவு ஒரு தெளிவான திட்டமிடுதலோடு உங்களுடைய கேரக்டர் இருக்கு. ஆனா கொஞ்ச காலமா உண்மையை சொல்லட்டுமா, ஏன் இப்படி மக்கு சாம்பிராணி மாதிரி இருக்கீங்க? சரியான தூக்கம் இல்லை, சரியான உணவு எடுத்துக்கிறது இல்லை, உங்களுடைய திட்டமிடுதல் எங்க போச்சு? சும்மா கன் மாதிரி நிப்பீங்க. இல்ல யார் உங்களை இந்த மாதிரி பண்ணாங்க யோசிங்க. பூர்வீக சொத்துக்களை ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு வரன் தேடி வரப்போகுது. எப்படி திருமணத்துக்கு நீங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க, அந்த வரன் உங்களை தேடி வரப்போகுது. எல்லாமே சாதகம். பிரிந்து சென்ற நண்பர்கள் கூட உங்களை தேடி வருவாங்க. இந்த நிலைமை வரும்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் எப்பேற்பட்ட ஒரு கேரக்டர் தெரியுமா, என்னோட தகுதி தராதரம் என்ன தெரியுமா, இப்படி பல நாள் பல விதங்களை தனிமையில உட்கார்ந்து குமுறி குமுறி அழுதுருக்கீங்க இல்லையா? ஆறு முதல் அறுபது வயது வரைக்குமே எடுத்துக்கலாம். ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காத சுத்தமான பசும்பால் மாதிரி மனம் கொண்டவங்க இந்த கடகராசிக்காரங்க. சட்டுன்னு அழுகக்கூடியவங்க யார் தெரியுமா? அந்த கடகத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அவங்களால சொல் பொறுக்க முடியாது, தைரியசாலிங்க தான். ஆனா வார்த்தைகளால இவங்களை நீங்க உடைச்சிடலாம். ரொம்ப மனசுடைஞ்சு அழுகக்கூடியவங்க. ஆனா கடகத்தை யாரு அழுக வைத்தாலும் நீங்க வாழ்க்கையில முன்னேற மாட்டீங்க. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களை கஷ்டப்படுத்துறவங்களுக்கு அனுப்பிச்சு விட்டு பாருங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு. அடுத்ததா புதனுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். ஏன்னா படிப்புக்கு காரணகர்த்தா புதன் பகவான் தான். புதுசா சொத்து வாங்க போறீங்க, நீண்ட நாட்களா கடனாக கேட்ட பணம் கூட கிடைக்குங்க. அதாவது பிசினஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வங்கி கடன் கேட்டிருப்பீங்க இல்லையா, இந்த மாதிரியான விஷயம். உறவுக்காரங்களுடைய வருகை அப்படிங்கிறது குடும்பத்துல மகிழ்ச்சியை உண்டாக்கும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்களை ரொம்ப நேசிப்பீங்க.
அவங்க எப்பேற்பட்ட ஒரு குத்தல் குடைச்சல் பண்ணி இருந்தாலும் சரி, குடும்பமா அந்த சந்தோஷமா உறவுக்காரங்க வந்துட்டு ஒன்னா சேர்ந்து இருக்கிறது kadagam வந்துட்டு ரசிக்கக்கூடியவங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலக போகுது, குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. உத்தியோக பணிகள் ஏற்பட்டிருந்த வழக்கு சாதகமாக மாறப்போகுது. பதவி உயர்வுகள் கிடைக்க போகுது. பதவி உயர்வுல இருந்த தடைகள் விலக போகுது. எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்க போகுது. வேலையில நினைச்சபடி நடத்தி முடிக்க போறீங்க. ஆக மொத்தத்துல சகல விதங்கள்லையும் சந்தோஷத்தை தரக்கூடிய அற்புதமான மாதமா, சாதகமான மாதமா இந்த மாதம் purattasi மாதம் அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையை புரட்டி போட்டுதுங்க. சந்தோஷமா இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் முப்பதாம் தேதி. இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டகரமான நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது, அக்டோபர் ரெண்டு, மூணு, பதினொன்று, பன்னெண்டு. ஸோ ஆக மொத்தத்தில் எட்டு நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்திற்கு தாராளமாக பயன்படுத்துங்க. அன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது திருவள்ளீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும், நலம் உண்டாகும். அடுத்ததா பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நினைச்ச வேலையை முடிக்கிறதுல உறுதி கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய purattasi மாதம் யோகமான மாதமா பிறந்திருக்கு. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் கேதுவினால நீங்க மேற்கொள்ளக்கூடிய வேலைகள் லாபத்துல போய் முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அரசு வழிகள்ல எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். இத்தனை நாட்களா தடைபட்டு வந்த வேலை விறுவிறுன்னு நடக்கும். தொழில் தொடங்குவதற்காக நீங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வழக்கு விவகாரம் சாதகமான முடிவை கொடுக்கும். அரசியல்வாதிகள் புதிய பொறுப்புகள் பதவிகள் வந்து சேரும். லாப குருவால உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். தொழில் வியாபாரத்துல லாபத்தை நோக்கி மேற்கொள்ள போறீங்க. என்னதான் லாபம் இருந்தாலும் விரயஸ்தானத்துல ஜீவனாதிபதி செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால வரவு செலவுகள்ல கொஞ்சம் கவனமாதாங்க இருக்கணும். வரவு வருது அப்படின்னு சொல்லிட்டு செலவு கைமீறி போகிற மாதிரி பண்ணிடாதீங்க. புதிய முதலீடுகள்ல செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுவது நல்லது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கு உங்களுடைய நேரடி பார்வையில அந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். திருமணம் கைக்கூடி வரும். அதாவது மணமாலை சூடக்கூடிய நேரம் கணிந்திருக்குதுங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு படிப்புல ஏற்படுற தடைகள் விலகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் அக்டோபர் மாதத்துல வருதுங்க. இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, அக்டோபர் ரெண்டு, எட்டு, பதினொன்று, பதினாறு, ஏழு நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதனால சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆட்சி புரீஸ்வரனை வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். அடுத்ததான் ஆயில நட்சத்திரக்காரங்கள் பிறருக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு purattasi மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு.
உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் சாதகமான அமைப்புல சஞ்சரிக்கிறதுனால எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைய முடியும். கேட்ட பணம் கைக்கு வந்து சேரும். புதுசா சொத்து வாங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிறைவேற போகுது. சிலருக்கு வீடு கட்டக்கூடிய யோகமான அமைப்பு காத்துட்டு இருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிலிருந்து வந்த தடைகள் விலகும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகத்திற்கு உற்பத்தி அதிகரிக்கும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு துணை வருவாங்க. குரு சூரியன் கேதுவால உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிக்க போறீங்க. நிறைய வாய்ப்புகள், அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்க கதவை தட்ட போது. குடும்பத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் காணாமல் போக போது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பெண்களுடைய நிலை உயருங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய கோரிக்கைகள் வெற்றியை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்ததற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழிகளை தடைபட்ட வந்த வேலை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான அமைப்புல முடியும். குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்திருந்த அன்பர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். திருமணத்திற்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. வருமானம் உயரும். எல்லா விதத்திலையும் சாதகமான அமைப்பு தாங்க கடகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இருக்கும். மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அக்டோபர் அஞ்சு ஆறு இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா செப்டம்பர் இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது, அக்டோபர் ரெண்டு, அஞ்சு, பதினொன்னு இந்த ஆறு நாட்கள் சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரரை வழிபாடு செய்ய வழக்குகள் விலகும், வாழ்க்கையில வளம் உண்டாகும். பொதுவா சொல்றேங்க, நூத்துக்கு ஆயிரம் சதவீதம் எப்படிங்க அதிகப்படியான purattasi மாதத்துல அதிகம் அதிகம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு கடவுள் நிறைய நல்ல நல்ல விஷயங்களை, அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தொட்டதெல்லாம் விளங்கும், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய அமைப்பை கொடுத்திருக்கார். கடகமே கொஞ்சம் கண் திறந்து வரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்காக பயன்படுத்துங்க. உங்க வாழ்க்கை ஒளிமயமா மாறப்போகுது. எதிரில் நின்னா எவனாலையும் உங்களை வந்து எதிர்த்து நிற்க முடியாது. அதனால பின்னாடி முதுகுக்கு பின்னாடி நின்றுட்டு உங்களை வீழ்த்த நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு உடை அணிஞ்சா கூட ராஜா மாதிரி தோட்டம் கொடுக்குறீங்க. சாதாரண உடை அணிஞ்சா கூட ராணி மாதிரி இருக்கீங்க. இளவரசன் இளவரசி மாதிரி எப்பவுமே அந்த சந்திர பகவான் எப்படி பார்த்தீங்கன்னா ஒளி அப்படிங்கிறது என்ன சொல்றது, ரொம்ப குளிர்ச்சியான ஒளியை கொடுக்குறாரு இல்லையா, அதே மாதிரி தோற்றத்துல வளமா இருக்கக்கூடிய கடகராசிக்கு உங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி purattasi மாதம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையை இனிமையா மாத்திருக்க பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே கடகத்திற்கு அடடா என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுத்திருக்கார். அது மட்டும் இல்லை, இப்ப kadagam எல்லாமே யோசிப்பீங்க, நீங்க சொல்ற சுவாமி எல்லாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா ஒன்னும் புரிய மாட்டேங்குது, அது எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சீங்கன்னா ஒன்னும் பண்ண வேணாங்க. அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம், சிவபெருமான் ஆலயம், விநாயக பெருமான் ஆலயம், இந்த மூன்று தெய்வங்களையும் உங்களால முடியிற நேரத்துக்கெல்லாம் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்யறப்போ செவ்வரளி மாலை வாங்கிட்டு போங்க. விநாயக பெருமான வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அருகம்புல் மாலை வாங்கிட்டு போங்க. சிவபெருமான வழிபாடு செய்யறப்ப அட்லீஸ்ட் மூன்று இலைகளாவது வில்வ இலைகளை கொண்டுட்டு போங்க. போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வேற எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு வேண்டாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் உங்களுக்கு செய்த துரோகமும் நிலைக்காது, கஷ்டம் வந்தாலும் நிலைக்காது.
வந்த துன்பம் வரக்கூடிய துன்பம் எல்லாமே பனி மாதிரி விலக போகுது. விலகிட்டு இருக்கு. நம்பிக்கையோடு வாழ்க்கையை வாழ ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்காக வாழுங்க, நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமோடு நலமோடு, வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.